சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், edappadi palanisamy முதலமைச்சர் வேட்பாளர்னா TTV Dhinakaran வந்து நான் வந்து என்டிஏக்குள்ளேயே இல்ல, I'm out of NDA அப்படின்னு சொல்லிட்டாரு. இது வந்து கூட்டணியில ரொம்ப பலவீனத்தை ஏற்படுத்தாதா சார்?
TTV தானே சொன்னார். அவர் எங்க கூட்டணியில இருக்காரா?
சார், என்டிஏல அவர் இருக்காரு, அதுக்கப்புறம் தான் அதிமுக வந்ததா அவர் கிளைம் பண்ணிக்கிறார் இல்லையா?
அவர் என்டிஏல இருக்கிறாருன்னு யார் சார் சொல்றது?
சார், அவர் இப்ப வெளியே போயிட்டாரு. வெளியே போறதுக்கான காரணமா உங்களை தானே சொல்றாங்க.
சார், அவருக்கு பல்வேறு பிரச்சனைகள் சார். அவர் எப்பயுமே ஒரே கூட்டணியில எப்பயுமே நிக்கிற பழக்கம் இல்ல. அவர் வந்து ஒரு அரசியல் ரீதியா அரசியலுக்கு வந்து எந்த வகையிலும் தகுதி இல்லாத மனிதர் யாருன்னா TTV. அவர் ஒரு 420 அவரு. ஏன்னா அந்த காப்பி போசா சட்டத்துல ஒரு வருஷம் சிறையில இருந்தவர். அது மட்டுமல்ல, இரட்டையிலேயே முடக்க பார்க்கறதுக்காண்டி டெல்லி நீதிமன்றத்துல பணத்தை கொடுத்து அந்த சுகேல்ங்கிற நண்பர் மூலியமா கொடுத்து அவர் இன்னும் சிறைச்சாலையில இருக்கிறாரு. பல்வேறு தில்லு முள்ளு எல்லாம் பண்ணக்கூடிய ஒரு நபர் அவர். வந்து அரசியலுக்கே லாயக்கற்றவர். நம்ம ஆர்கே நகர் தொகுதியில வந்து எப்படி வெற்றி பெற்றார் என்று எல்லா ஊடகங்களுக்கும் தெரியும். ஒரு டோக்கனை கொடுத்து அந்த டோக்கன் மூலியமா வந்து நீங்க ஓட்டு போட்ட மறுநாளைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பணம் கிடைக்கும்னு சொல்லி எல்லா வீட்டுக்கும் டோக்கன் கொடுத்தாங்க. அந்த தேர்தலுக்கு பிறகு டோக்கன் வச்சுக்கிட்டு எத்தனை ஆயிரம் மக்கள் வந்து கியூல நின்றாங்க, அவரை பத்தி பேசினாங்க என்பதெல்லாம் தெரியும். ஆகவே அரசியல்ல எந்த ஒரு தெளிவும் உண்மையும் இல்லாத ஒரு மனிதர் சொல்வதெல்லாம் வந்து நாங்க பெருசுப்படுத்தி பேசுறதுக்கு அவசியம் இல்லை. எங்க கூட்டணியில் அவர் இல்லை, அவ்வளவுதான்.
சார், நேற்று TTV கிட்ட இதே கேட்கும் போது அவரே சொல்றாரு, அப்ப எதுக்கு தொப்பி சின்னத்துல எனக்கு எதுக்கு வாக்கு கேட்டாரு, அப்ப தெரியல அதே TTV Dinakaran தான் அப்படின்ற மாதிரி.
சார், அன்றைய காலகட்டம் நீங்க எப்ப 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதையை பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அன்றைய காலகட்டத்துல அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு சசிகலா அம்மையார் மூலமா அம்மாவால் வந்து நீண்ட காலமாக வீட்டு பக்கமும் கட்சி பக்கமும் வரவே கூடாது என்று சொன்ன நபரு அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு சசிகலா அம்மையார் அவருடைய உறவை பயன்படுத்தி கொண்டு அவங்க அரசியலுக்கு உள்ள வராங்க. அந்த சமயத்துல தேர்தல் நடக்குது. அன்றைய காலகட்டத்துல அப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அதற்கு பிறகு அவர் ஆதரிக்கலையே. அதற்கு பிறகு அவர் தனிச்சு தானே நின்றாரு. அதிமுக வந்து அண்ணன் மதுசூதன் தானே போட்டியிட்டார் அதிமுக சார்பில். அவர் தனிச்சு தானே போட்டியிட்டாரு. அதெல்லாம் ஒரு காலத்தினுடைய கதைகள். 10 வருட கதைகளை வந்து இப்ப பேச முடியாது. இன்னைக்கு உள்ள நிலவரம் என்ன? நீங்க வந்து அன்றைக்கு வந்து நீங்க தனி கட்சி வச்சிருந்தீங்களா? அதிமுகவினுடைய ஒரு அங்கமாக இருந்தீங்க. உங்க சுயநலத்துக்காக இந்த ஆட்சியை கலைக்கணுங்கிறதுக்காண்டி நீங்க வந்து ஆட்சியை கலைக்கணுங்கிறதுக்காண்டி 18 எம்எல்ஏ கூட்டிட்டு போனவர் தானே. அவரு வந்து ஒரு நாடக அரசியல் மட்டுமல்ல, ஒரு மிகப்பெரிய துரோக அரசியலை செய்யக்கூடியவர். எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாரை பத்தி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை, எந்த தகுதியும் இல்லை.
சார், பழைய கதையை பேசினா மாறி மாறி குற்றம் சாட்டிக்கலாம். இப்ப வந்து திமுக ஆட்சியை வீழ்த்தணும், அதோட எதிர்ப்பு வாக்குகள்லாம் சிந்தாம செதறாம அழணும் அப்படின்னா எல்லாரையுமே கூட்டணியில சேர்த்துக்கிறது தான் சரியான விஷயமா இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம வந்து அவரை சேர்த்துக்க மாட்டோம் இவரை சேர்த்துக்க மாட்டோம்னா திமுக ஆட்சி எப்படி சார் வீழ்த்த முடியும் நம்மளால?
அதையே நீங்க பத்தி நீங்க ஊடகங்களுக்கு உங்களுக்கு என்ன கவலை இருக்கு?
ஊடகங்கள் தான் அதிகமான ஊடகங்கள் திமுக ஆட்சிக்கு வரணும்னு தானே நினைக்கிறீங்க. உங்களுக்கு எது ஏன் கவலை? அதாவது வந்து இன்னைக்கு எப்படியாவது அண்ணா திமுகவை சிறுமைப்படுத்தணும், எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்களை சிறுமைப்படுத்தணும், கேவலப்படுத்தணும், அதன் மூலம் வந்து திமுகவுக்கு ஏதாவது வகையில நன்மைகள் கிடைக்குமான்னு பார்க்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அண்ணா திமுக ஜெயிக்கிறது மக்கள் கையில இருக்குது. இவர் டிடிவி கையிலயா இருக்குது? அவர் கூட்டணியில அவர் கட்சியை என்ன மிகப்பெரிய வலுவான கட்சியா? அவர் என்ன பெரிய செல்வாக்கு உள்ள ஒரு தலைவரா?
சார், போன தேர்தலில் 29 தொகுதிகள்ல அதிமுக தோல்வி அடைறதுக்கு காரணமா அமமுக இருந்திருக்கு
அந்த கூட்டம் எல்லாம் கலைஞ்சு அதிமுகவுல கரைஞ்சி போய் சேர்ந்தாச்சு சார். அவருக்கென்று ஒரு பெரிய கட்சி இருக்கிற மாதிரி அவர் மாயை காட்டுறாரு. அந்த மாயையெல்லாம் ஒண்ணுமே இல்லை. என்ன உங்களுக்கு அவருக்கு என்ன பெரிய ஓட்டு வங்கி இருக்குன்ட்டு அவர் நினைச்சுக்கிட்டு பேசுறாரு? அதெல்லாம் ஒரு தவறான இது. நீங்க அவரை தனிச்சு நின்று பார்க்க சொல்லுங்க, அவர் எவ்வளவு ஓட்டுக்கள் வாங்குறாருன்னு தெரிஞ்சு போயிடும். அன்றைய நிலைமை வேற, இன்னைக்கு நிலைமை வேற. சொல்லுங்க சொல்லுங்க.
சார். ஆனா நேத்து amit shah அவர்களை சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா எடப்பாடி பழனிசாமியோட நிலைப்பாடுல கொஞ்சம் மாற்றம் தெரிஞ்சிற மாதிரி இருந்தது. இதுவரையிலும் ஓபிஎஸ் டிடிவி தினகரனை பத்தி கேள்வி கேட்கும் போது அதெல்லாம் கண்டிப்பா சேர்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் இதெல்லாம் உட்கட்சி விவகாரங்க அப்படின்னு தன்னுடைய நிலைப்பாட்டை மாத்துற மாதிரி தெரிஞ்சு. அப்படின்னா என்டிஏ கூட்டணியில நீங்க இருக்கிறது ஓகே, ஆனா அதிமுக மட்டும் நீங்க வர வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரோ
அப்படியெல்லாம் நிச்சயமாக எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் வந்து அந்த 16ஆம் தேதி அன்றைய மாலை வந்து ஒரு தி நகர்ல ஒரு பொதுக்கூட்டம் நடந்துச்சு. அந்த பொதுக்கூட்டத்துல நான் கூட பக்கத்திலேயே தான் இருந்தேன். அந்த பொதுக்கூட்டத்துல தெளிவாக போல்டா பேசினார். துரோகிகளுக்கு இனி எந்த கட்சியில் இடமில்லை, கூட்டணியிலும் இடமில்லை என்று போல்டா பேசினாரு. அவர்களை எந்த வகையிலும் சேர்த்து கொள்ள மாட்டோம். கட்சியினுடைய அலுவலகத்தை அடித்து உடைத்தவர்கள், கட்சியினுடைய ஆட்சியை கலைக்க பார்த்தவர்கள், இவர்களை நிச்சயமாக நான் சேர்த்து கொள்ள மாட்டேன் என்று உறுதிபட சொன்னதுக்கு அப்புறம் நீங்க கூட்டணி சேர்ந்தாதான், கூட்டணி சேராட்டினா இப்ப நிலையை மாத்திக்கிட்டாரா? ஏன் சார், இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஊடகங்கள் பேசுங்க சார். எங்களுக்கு அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எவ்வளவோ பிரச்சனைகள். சரி, நான் அதையும் கேட்கிறேன். அதிமுக கூட்டணி பத்தி பேசுறீங்க. இது வரைக்கும் திமுக கூட்டணியில இன்றைக்கு ஒவ்வொரு கட்சிகள், காங்கிரஸ் இருக்குது, எங்களுக்கு வந்து 117 தொகுதி வேணும்னு கேட்கிறாங்க. இன்னைக்கு KS அழகிரி சொல்லியிருக்கிறார் நேத்திக்கு. இன்றைக்கு எங்களுக்கு அதிகமான தொகுதிகள் கொடுத்தாதான் நான் கூட்டணியை சேருவோன்ட்டு திருமாவளவன் பேசுறாரு. கம்யூனிஸ்டுகள் வேற வேற குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறாங்க. அதை பத்தி எல்லாம் எந்த ஊடகங்களும் இது போன்ற வந்து யூடியூப்புகளை வந்து அதை எடுத்து பெரிய விவாதமா எடுத்து பேசுறது இல்லையே, ஏன்? என்ன காரணம்?
சார்? ஆனா அவங்க கடைசி வரையிலும் நாங்க இன்டாக்டா இருக்கோம், 2026 ஒன்றாதான் சந்திப்போம்னு அவங்க உறுதியா சொல்றாங்க சார். ஆனா நமக்கு அப்படி இல்லையே இல்லையா?
நான் ஏன் இப்படி போய் கேட்கிறீங்க? 117 தொகுதியில போட்டியிடுவோன்னு ஏன் கேட்கிறீங்க? இவ்வளவு இந்த ஆட்சியின் மீது வந்து ஏன் அவரு கம்யூனிஸ்டினுடைய தலைவர் சண்முகம் என்ன சொன்னாரு?
நீங்க 90% வாக்குகள் நாங்க நிறைவேற்றிட்டோம்னா அப்ப உங்க கணக்குல தப்புன்னு சொன்னாரு. அது ஒரு மிகப்பெரிய அசிங்கமா தெரியலையா? அதை பத்தி ஏதாவது நீங்க விவாதத்தை எடுத்திருக்காங்களா? இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகள் என்ன சார்? விலைவாசி உயர்ந்து போச்சு, சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றல. நீங்க இன்றைக்கு நீட்டு தேர்வை ரத்து செய்வேன்னு சொன்னீங்க, 520 வாக்குகள் என்ன ஆச்சுன்னு எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் வந்து அங்கங்க போற இடங்கள்ல எல்லாம் போய் பிரச்சாரம் பண்றாரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியல. நான் கேட்கிறேன், அதிமுகவை பத்தி மட்டும் பேசுறீங்களே, நீங்க திமுக முன்னாடி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இல்லையா? அதுக்கப்புறம் வந்து முன்னாடி வரும்பொழுதெல்லாம் மோடி அவர்களுக்கு வந்து கருப்பு பலூன் விட்டாங்களே, இப்ப ஏன் அதை விடுறது இல்லை அப்படின்னு யாராவது ஒரு ஆளு ஸ்டாலின் குட்டியோ உதயநிதி ஸ்டாலின் குட்டியோ கேட்டீங்களா? மோடி அவர்களை அழைச்சு வந்து கேலோ விளையாட்டு போட்டி, செஸ் விளையாட்டு போட்டி எல்லாமே நாணயம் எல்லாம் வெளியிட்டீங்களே, அதை ஏன் இப்பொழுது நீங்க பண்றது இல்லை? இப்போ ஏன் வந்து அந்த மாற்று நிலை எடுத்தீங்க அப்படின்னு யாரு நீங்க கேக்குறீங்களா?
ஆனா உரிமைக்கு குரல் கொடுப்போம், ஆனா edappadi palanisamy போய் காலிலேயே விழுந்துட்டு வராரு அப்படின்னு தான் முதலமைச்சர் சொல்றாரு சார்.
என்ன சார் உரிமைக்கு இப்போ குரல் கொடுத்திருக்காங்க? என்ன உரிமையை நீட்டு இருக்காங்க? நீங்க இன்னைக்கு கல்வி பொதுப்பட்டியலுக்கு போனதுக்கு யார் காரணம்? யார் ஆட்சியில போனுச்சு? நீட் தேர்வை கொண்டு வந்தது, நீட் தேர்வை கொண்டு வந்தது யார் ஆட்சி காலத்துல? ஜல்லிக்கட்டு உரிமையை விட்டு கொடுத்தது யார் ஆட்சி காலத்துல? காவிரி உரிமையை விட்டு கொடுத்தது யார் ஆட்சி? இதெல்லாம் காவிரி உரிமையை விட்டு கொடுத்தாங்க, அதை மீட்டெடுத்தோம் நாங்க. நீட் தேர்வை கொண்டு வந்தது காங்கிரஸ், திமுக, காந்திராஜனும் குலாம் நபி ஆசாத்தும். ஆனா வந்து அதுக்காக 7.5% இடஒதுக்கீடு கொண்டு வந்தது நாங்க. நீங்க மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்து தமிழகத்தை பாலைவனமாக்க விரும்புனீங்க, நாங்க பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலமா கொண்டு ஆக்கணும். இப்படி தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை ஜல்லிக்கட்டை உங்க ஆட்சி காலத்தை தான் காங்கிரஸ் திமுக இருக்கும் தான் ஜல்லிக்கட்டுக்கான தடைக்கு முன்வடிவம் காளைகளை காட்சி பட்டியலில் கொண்டு வரணும்ட்டு கொண்டு வந்தது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல. அதையும் விட்டு கொடுத்தீங்க, அதையும் மீட்டெடுத்தது நாங்க. நாங்க தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை எல்லாத்தையும் மீட்டு, முல்லை பெரியார் அணையை சட்ட போராட்டம் நடத்தி மீட்டெடுத்தோம், காவிரி உரிமையை சட்ட போராட்டம் நடத்தி மீட்டெடுத்தோம். எல்லாமே மீட்டெடுத்து நீங்க நாங்க தானே. நீங்க எதை செஞ்சிருக்கீங்க? சும்மா வாய்க்கு தான். நீங்க வந்து உங்களுடைய தேவைக்குன்னும் போது இன்றைக்கு டெல்லியில நீங்க வந்து உதயநிதிக்கு பிரச்சனை, அமலாக்கத்துறை போது டாஸ்மாக்ல மிக குடும்பத்தாருக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது டெல்லிக்கு போனாரா இல்லையா ஸ்டாலின்? மோடி அவர்களை தனியாக 15 நிமிடம் சந்தித்தாரா இல்லையா? அவருடைய மருமகனை வைத்துக் கொண்டு எல்லா பத்திரிகை ஊடகங்கள் வந்ததா இல்லையா?
அதெல்லாம் யாரும் விவாத பொருளை எடுத்துறது இல்லையா? என் பொதுச் செயலாளர் போனாரு, முகத்தை மூடிட்டு போனாரு, பாத்ரூமுக்கு போனாரு, பக்கத்து வீட்டுல பேசினாரு. என்ன சார் இது? ஒரு அரசியலுக்கான நாகரிகம் உண்டா? ஒரு பொதுச் செயலாளரை சிறுமைப்படுத்துவதற்காக இன்றைக்கு ஊடகங்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய அந்த வேலை. ஆனால் எங்களுடைய பொதுச் செயலாளரை நீங்க என்ன சொன்னாரு, டெல்லிக்கு நான் வந்து துணை ஜனாதிபதி அவர்களை சந்திக்க போறேன், வாய்ப்பு கிடைத்தால் சந்திப்பேன், சிலரை சந்திப்பேன். அங்க போன கையோட அப்பாயின்மெண்ட் இவர் amit shah அவர்களை சந்திக்க போறோம்னு பகிரங்கமா சொன்னோம். அதுல மறைக்க வேண்டிய அவசியமே இல்லையா? ஏன் சார் முகத்தை போய் துடைக்கிறது தப்பா? எவ்வளவு கேவலமான அரசியலை இன்றைக்கு வந்து திமுக செய்து அதுக்கு வந்து ஒத்து ஊதக்கூடிய நிலை இன்றைக்கு ஊடகங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் போது நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா வேதனையா இருக்கு.
சார், கடந்த நாடாளுமன்ற தேர்தலே ஒரு மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொன்னோம். ஆனா அதை வந்து எடப்பாடி அவர்கள் அமைக்கவில்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. இப்பவும் நம்ம வந்து கூட்டணி விவகாரங்களை வந்து சரியா கையாளுவதில்லையோ அப்படின்னு மக்கள் மத்தியிலே ஒரு விமர்சனம் இருக்கிறதா சொல்லப்படுது. கூட்டணி விவகாரங்களை பொறுத்தவரை அதிமுக எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு தோல்வி அடையுதோ சார்?
2016ல எந்த கூட்டணியை வைத்துக் கொண்டு அதிமுக ஜெயிச்சது? 2016ல் 234 தொகுதிகளிலும் அதிமுக இரட்டை இலை சின்னத்திலே தனித்து போட்டிட்டோம். ஆட்சியை பிடிச்சோமா இல்லையா சார்? கூட்டணி பலம் இருக்கு இல்ல, அது வந்து ஒரு சப்போர்ட்டிவ் தான்.
அதை ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் போது, அம்மா அவர்கள் உயிரோடு இருக்கும் போது அந்த அளவுக்கு ஜெயிச்சோம். ஆனா இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமியே சொன்னாரு, நான் வந்து அம்மாவோ எம்ஜிஆரோ கிடையாது, நான் வந்து ஒரு பொதுவான ஒரு மனிதர் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாரு.
நிச்சயமாக அவரு பெருந்தன்மையா சொல்லிக்கிறாரு. அதுல வந்து அம்மாவை போன்று நான் இல்லைன்னு சொல்றேன். ஆனால் அம்மா இருக்கும் போது 1 கோடி தொண்டர்களை கொண்ட இயக்கமா இருந்தது. இன்றைக்கு 1.5 கோடி தொண்டர்களை கொண்ட இயக்கமா இருந்தது. இன்னைக்கு 2 கோடி தொண்டர்களை கொண்ட இயக்கமாக மாறி இருக்கு. இந்தியாவினுடைய 3வது பெரிய கட்சியா உருவாயிருக்கு. அது பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களின் முயற்சி, அதன் முயற்சி கிடைத்த வெற்றி, தொண்டர்களுடைய மிகப்பெரிய ஆதரவு, அதுதான் காரணம். அதாவது ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு தலைவர்கள் உருவாவார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கும்போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போல இனி வந்து யாருமே முடியாதுன்னு சொன்னாங்க. புரட்சி தலைவர் அம்மா வந்தாங்க, அம்மா அதுக்கு போல யாருமே முடியாதுன்னு சொன்னாங்க. இப்ப அண்ணன் எடப்பாடியா இருக்காரு. காலம் தான் சார் பதில் சொல்லும். ஒரு தலைவனை உருவாக்குது அந்தந்த காலகட்டம். அவர்கள் தொண்டர்களுடைய நன்மதிப்பை பெற்றிருக்காங்களா, கட்சியை சரியா வழி நடத்துறாங்களா, குடும்பத்துக்காக வந்து சுயநலவாதிகளா இருக்கிறாங்களா, இததான் பார்ப்பாங்க தொண்டர்கள். இன்னைக்கு மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இந்த விடியாத திமுக ஆட்சி போகணும், அதுதான் அவங்களுக்கு மக்களுக்கு ஒரு குறிக்கோளா இருக்குது. அப்படி பார்க்கும்போது தமிழகத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி காலத்துல இருந்தபோது தமிழ்நாட்டினுடைய நிலவரம் சட்டம் ஒழுங்காக இருக்கட்டும், கொண்டு வந்த திட்டங்களாக இருக்கட்டும், நீங்க இன்னும் சொல்ல போனா 10 வருடம் கடன் குறைந்த அளவுல கடன் வாங்கி மிகப்பெரிய 11 மருத்துவக் கல்லூரிகள், 107 கலைக்கல்லூரிகள், சட்டக்கல்லூரிகள், அத்திக்கடவு அவிநாசி திட்டம், கால்நடை பூங்கா, மெட்ரோ ட்ரெயின் என்று பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி தமிழ்நாட்டை ஒரு சிறந்த மாநிலமாக உருவாக்கி வச்சது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். 32 வருடம் அதிமுக ஆட்சி இருக்கும்போதுதான் கல்வியில், பொருளாதாரத்தில், வேலை வாய்ப்பில் முன்னேறிய மாநிலம் என்பதை நாங்கள் உறுதிப்படுத்தினோம். நாங்க போட்ட விதை அதை வச்சு இப்ப திராவிட மாடல், திராவிட மாடல், திராவிட மாடலுங்கிறதுக்கு, திராவிடம் என்பதற்கே திராவிட மாடல்னா திருடுறதுக்கு திராவிட மாடல்னு சொன்னா யாராவது நம்ம ஏத்துக்கிற முடியுமா? திராவிடம் என்பது எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், சம உரிமை. அது இங்க இந்த திமுக ஆட்சியில் இருக்கா? எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குதா? குடும்பத்தாருக்கு கிடைக்குது. குடும்ப ஆட்சி நடத்துவது திராவிட மாடலா? யோசிச்சு பார்க்கணும் சார். இதெல்லாம் மக்கள் ஒரு காலகட்டத்துல வந்து மக்களுக்கு தெரியாம நிலை இருந்தது. இன்றைக்கு மக்கள் இந்த மாதிரி ஊடகங்கள் மூலியமாகவும் பத்திரிகை மூலமாகவும் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால இந்த முறை வந்து மக்களை ஏமாத்த முடியாது. மீண்டும் இன்னும் சொல்ல போனா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அடுத்த வருடம் மே 1ஆம் தேதி புரட்சி தமிழர் எடப்பாடியார் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே அவர் பதவி ஏற்பார், கொடி ஏத்துவார், முதலமைச்சர் நாற்காலியில் உட்காருவார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
சார், கூட்டணி விவகாரத்துல இது மட்டும் கடைசி கேள்வி சார். எஸ்.டி. சோமசுந்தரத்தை எம்ஜிஆர் அவர்கள் சேர்த்துக்கிறாங்க, காளிமுத்து அவர்களை ஜெயலலிதா அவர்கள் சேர்த்துக்கிறாங்க. edappadi palanisamy ரொம்ப இந்த விஷயத்துல மட்டும் பிடிவாதமா இருக்காரு. ஒரு பெருந்தன்மை இல்லாம, கட்சியோட நல்லதுக்கு இல்லாம தன்னுடைய தன்மானத்தை பாக்குறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது இல்லையா சார்?
சார், அன்றைக்கு எஸ்டிஎஸ் ஆக இருக்கட்டும், ராகவனந்தாக இருக்கட்டும், காளிமுத்தாக இருக்கட்டும், இவர்கள்லாம் வந்து கட்சியை விட்டு அம்மா கூட நிறைய பேரை நீக்கி வச்சிருக்காங்க, மறுமுறை சேர்த்திருக்காங்க. அது வேற. அவங்க கட்சியை விட்டு நீக்கின கையோட அவங்க அமைதியா இருந்தாங்க. ஆனால் இவர்கள் எல்லாம் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கட்சியினுடைய தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய அண்ணா எம்ஜிஆர் மாளிகையை அடிச்சு உடைச்சாங்க. இந்த ஆட்சி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி இந்த எம்எல்ஏக்கெல்லாம் விலைக்கு பேசி இழுத்துட்டு போனாங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க நினைக்கிறீங்களா இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்தா? நான் கேட்கிறேன் சார், இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த கட்சியை வந்து ஒழுங்குபடுத்த முடியுமா? நான் கேட்கிறேன். முதல்ல டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் 3 பேரை சேர்ந்து ஒரு கட்சி, ஒரு அணியை உருவாக்க சொல்லும். இவங்க 3 பேரை சேர்ந்து ஒரு அணியை உருவாக்க முடியுமா சார்?
சார், ஒன்னா பேசிட்டு தான் இருக்கோம், விரைவில் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க சார். ஒன்னா நாங்க அவங்க ஒவ்வொருத்தரும் பேசிட்டு தான் இருக்காங்களாம்.
உங்களுக்கு எல்லாம் நப்பாசை எப்படியாவது அதிமுக அழிக்கணும், இல்ல அதிமுக கைப்பற்றணும். நான் கேட்கிற உங்களுக்கு வந்து எந்த விதமான பதவி சுகம் இல்ல, பதவியினுடைய ஆசை இல்லைன்னா இந்த 3 பேரும் சேர்ந்து தலைவர் பதவிய சசிகலாக்கும், பொதுச் செயலாளர் பதவிக்கும் ஓபிஎஸ்க்கும், பொருளாளர் பதவி ஏதோ பொருள டிடிவிக்கும் கொடுத்து ஒரு இயக்கத்தை உருவாக்க சொல்லுங்க பாப்போம். உருவாக்கட்டும் சார், அதை முதல்ல செய்யுங்க. அதுக்கப்புறம் அதிமுகவோட 3 பேரும் சேர்ந்து ஒரே இயக்கத்தோட நாங்க இணையிறோம்னு சொல்லுங்க. உங்க 3 பேருமே இவர்கிட்ட பேசுனா அவரை சந்திச்சீங்களா? சந்திக்கல. பேசினீங்களா? பேசல. பேசுவோம். எப்ப பேசுவீங்க? 2 பேரும் இணைவீங்களா? இல்ல. சார், நீங்க அவர்களுடைய எண்ணம் எல்லாம் கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும், ஒழுங்குபடுத்த வேண்டும், மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லாம் இல்ல. இந்த கட்சியை எப்படி கபலீகரம் பண்ணணும், பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார்கிட்ட இருந்து கைப்பற்றணும், அதற்கான பிளான் தான் இது. இந்த பிளான்ல வந்து தொண்டர்கள் ஏத்துக்கிற மாட்டாங்க சார். நீங்க என்னதான் முயற்சி எடுத்தா கூட, பொதுச் செயலாளரே அப்படி ஒரு நிலைமைக்கு போனா கூட தொண்டர்கள் கடுமையான கோபத்துக்குள்ளாக கட்சி வேற மாதிரி போயிடும். அதனாலதான் கட்சி வந்து நல்லா இருக்கணும்டா ஒற்றை தலைமையில் அண்ணன் எடப்பாடியார் சிறப்பான முறையில வந்து கட்சியை கொண்டு போறார். இன்றைக்கு போகும் இடமெல்லாம் ஒரு மாநாடு போல ஒரு கூட்டம் சிறப்பா நடக்குது. அதனால வந்து இந்த கட்சி நல்லா இருக்கிற கட்சிய மீண்டும் போய் அதுல ஒரு சில ஒரு நல்லா இருக்கக்கூடிய இதுல போய் பால்ல ஒரு துளி விஷத்தை சேர்ந்தா அது எந்த அளவுக்கு அந்த பால் கெட்டு போகுமோ அதே மாதிரி நல்லா இருக்கக்கூடிய இந்த இயக்கத்துல சில புல்லுருவிகள், சுயநலவாதிகள், கட்சியை காட்டி கொடுத்த போர்ட்டுண்டிகள்லாம் சேர்ந்தா அந்த பால் கெட்டு போன மாதிரி கட்சியும் கெட்டு போகும்.
சார், edappadi palanisamy அவர்கள் 150 தொகுதிகளுக்கு மேல சுற்றுப்பயணம் போயிட்டாரு. ஆனா அதை விட அதிகமாக மக்கள் வந்து விஜய் அவர்களோட சுற்றுப்பயணத்துக்கு எதிர்பார்க்கிற மாதிரி தெரியலையா சார் உங்களுக்கு?
சார், நீங்க ஒரு விஷயம் தெரியுமா? அதாவது வந்து விஜய் பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு எங்க தெருவுக்கு வந்தாருன்னா நான் கூட போய் நின்று பார்ப்பேன், அது வேற. ஆனா நான் தீவிர அதிமுக பற்றாளர். நீங்க சிரஞ்சீவி கட்சி ஆரம்பிக்கும் போது இது போல 10 மடங்கு கூட்டம் சார். நீங்க எவ்வளவோ நடிகர்களை பார்த்தாச்சு சார். இங்க தமிழகத்துல கமலஹாசனை பார்த்தாச்சு, சரத்குமாரை பார்த்தாச்சு, எவ்வளவு. நீங்க அதான் சொன்ன, கேரளால நம்ம சன்னி தியோல்ங்கிற ஒரு நடிகை வந்து வரும்போது இது போல ஒரு 2 மடங்கு கூட்டமா, அதுக்காண்டி ஓட்டு போட்டுருவாங்கன்னு அர்த்தமா? அதாவது இன்னைக்கு மக்கள் வந்து ஒரு நடிகரை பார்ப்பதற்காக வராங்க. அவர் எங்க போனாலும் கூட்டம் வரும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவர் ஒரு நடிகர், நீண்ட காலமா நடிக்கிறாரு, அவர் ஹீரோயிசமா இருக்கக்கூடிய ஒரு நடிகர்னால கூட்டுக்கிறாங்க. ஆனால் அது ஓட்டாகுமா?
சார், எம்ஜிஆர் மாதிரி வந்து ஆட்சி பிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்றாங்க. 77 வரலாறு மீண்டும் திரும்பும்னு சொல்றாங்க. அதே மாதிரி நடக்காதா சார்?
அதே ஒரு தப்பு சார். அதாவது 77 எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து நீங்க 52ல இருந்து அரசியல் கட்சியிலே ஐக்கியமா இருக்கக்கூடியவர். 67 போல மீண்டும் நிலை வந்துச்சுன்னா 67 யாரு நிலை வந்துச்சுன்னு திமுக தான் ஆட்சி வந்துச்சு.
திமுக தான் 67 77ல வந்து வந்ததுன்னா அவருடைய பயணம் அப்படி. நீங்க நான் கேட்கிறேன், அவர் அரசியல் வர்றதுக்கு முன்னாடி சினிமா நடிகராக இருந்து பல்வேறு கருத்துக்களை மக்களிடம் விதைச்சார். நல்லா கவனிங்க. ஒரு ஒரு மக்களுக்கு தேவையான ஒழுக்கமான கருத்துக்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போனாரு. அது மாதிரி அது இல்லாம தானம் தர்மங்கள் ஏழைகளுக்கு உதவுவது கொண்டது. இப்படி தன்னை வந்து ஒவ்வொரு வீட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு அவர் ஒரு ஹீரோ மாதிரி ஆக்கிக்கிட்டார். அந்த மாதிரி ஒரு ஹீரோ, ஒரு கடவுள் போல இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவர் தேர்தல் களத்துக்கு வந்தாரு. அதனால ஓட்டு போட்டாங்க.
இவரும் அதே தான் சார் சொல்றாரு, நாங்களும் எல்லா வீட்டுக்கும் போயிட்டு அப்புறமா தான் அரசியல் கட்சி தொடங்கியிருக்கோம்னு.
ரசிக்கிறாங்க வேற. நான் என்ன சொல்றேன் சார், நீங்க எந்த நடிகர் போனாலும் கூட்டம் வரும் சார். எந்த நடிகர் போனாலும் கூட்டம் வரும். எந்த நடிகர் போனாலும் ஒரு பெரிய மாஸ் கிடைக்கும். அது ஓட்டாம நீங்க பாக்கியராஜ் கட்சி ஆரம்பிச்சா என்ன ஆனாரு, டி ராஜேந்தர் கட்சி ஆரம்பிச்சார் என்ன யாருன்னாரு, ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன ஆயிருப்பாருன்னு உங்களுக்கு தெரியும். அதனால எப்படியாப்பட்ட நீங்க நடிகர்கள் எல்லாம் கட்சியை ஆரம்பித்து கவுந்து போன கதை தான் இருக்குது. அதாவது எம்ஜிஆர் போல ஆகணும்டா, எம்ஜிஆர் போல நீங்க வந்து அதற்கான முன்னெடுப்புகள் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, எத்தனை ஏழைகளுக்கு உதவி செஞ்சிருக்கீங்க, எவ்வளவு நீங்கள் மக்களுக்கான திட்டங்களை மக்களுக்காக களத்துல போய் நின்னு இருக்கீங்க. வீக்கிலி வாரத்துக்கு ஒரு முறை நீங்க பிரச்சாரம் போறோம்ங்கிறீங்க. ஒரு அரசியல் தலைவர் பண்ணக்கூடிய விஷயங்களா
இது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியா பாக்கலையா சார் நீங்க?
இது? எப்படி நல்ல ஸ்ட்ராட்டஜி
சார்? சனிக்கிழமை அவர் போறாரு, அடுத்த வாரம் ஃபுல்லா அவரை பத்தி தான் பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ் தானே பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க.
அப்போ உங்களுக்கு நான் அவரை பத்தி பேசணும் தான் முக்கியம். ஆனா மக்கள் பிரச்சனையை பேசணும்னு முக்கியம் இல்ல.
இல்ல அவர் பேசுறாரு, அதை மக்கள் பேசுறாங்க.
பேசணும், ஆனா மக்கள் பிரச்சனையை இவர் பேசக்கூடாது சார். ஒரு தலைவன்டா தினமும் போய் மக்களை சந்திக்கணும், மக்கள் தேவைகளை அறிஞ்சு அதன்படி கருத்துக்களை வைக்கணும். நீங்க ஒரு எங்க போனா திமுக திட்டுறது, பிஜேபி திட்டுறது, அண்ணா திமுகவை பேசுறது, இது அரசியல் சார். மக்கள் பிரச்சனைகளை போய் அங்க போய் பேசணும், களத்துல ஆடணும், அந்த களத்துல அந்த கருத்துக்களை எடுத்து பதிய வச்சுக்கணும். அதற்கு இல்லாம நீங்க வந்து பார்ட் டைம் பொலிட்டீஷியன் சார். நீங்க இவரெல்லாம் பார்ட் டைம் பொலிட்டீஷியன். இப்போ கமலஹாசன் எல்லாம் வந்து வெற்றி பெறாத காரணம் அவர் ஒரு பார்ட் டைம் பொலிட்டீஷியனா தான் இருந்தாரு. கட்சியை ஆரம்பிச்சாரு, என்னாச்சு?
இப்ப திமுக கூட இருக்காரு.
ஆமா, இப்ப கூட எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் வந்திருக்குன்னா என்னண்டா, விஜய் கூட வந்து திமுகவினுடைய பி டீமோ அவர் ஏவி விட்ட திமுக ஏவி விட்ட ஒரு வாளா இருப்பாங்களோன்றுதான் நிறைய சந்தேகம் இருக்குது. எப்படி கமலஹாசன் எப்படி முதல்ல ஆரம்பத்துல வந்து டிவி இதை உடைச்சி போட்டாரோ அதே மாதிரி இவரும் ஃபுல்லா வித்தைகள்லாம் காட்டுறாரு. சரி, ஏதோ ஒரு அரசியல் ஒரு நடிகர் வரட்டும், அதெல்லாம் நம்ம குறையும் சொல்லல. ஆனா வந்து அது ப்ராப்பர் வேவா இருக்கணுங்கிறதான் நின்றுட்டு மக்களோட மக்களை நின்று களத்துக்கு வந்து அந்த களத்துல மக்களை சந்திச்சு அதன் மூலியமா ஒரு அரசியல் தலைவர்.
சரி.
ஏன் சார் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு வராத கூட்டமா நீங்க அன்றைய மக்கள் தொகைக்கு அவருக்கு வராத கூட்டம் சார்? அப்ப கூட மக்களை போய் சந்திக்கலையா? இரவு ஃபுல்லா போய் சந்திக்கலையா? மக்களை பார்க்கலையா? இந்த முழு நேர அரசியல்வாதியா இருக்கலையா? இவரு பார்ட் டைம் அரசியல்வாதி தான். தமிழ்நாட்டுக்கு என்னைக்கும் எடுபட்டதில்லை, எடுபட போறதும் இல்லை.
சார், விஜய் வந்து திமுக எதிர்ப்பு தான் பேசியிருக்காரு. ஒரு கம்மியான பர்சன்டேஜ் அவர் வாங்கினா கூட அதிமுக ஓட்டுகள் தானே வாங்க முடியும். அந்த அதாவது திமுக எதிர்ப்ப அதிமுக தான் பேசுது. அப்ப அந்த ஓட் பேங்க் தானே இவருக்கு வரும். அப்படின்னா அது அதிமுக வெற்றி இது பாதிக்காதா?
நீங்க இன்றைக்கு திமுக மேல இருக்கக்கூடிய அதிருப்தி என்பது ஒரு மிகப்பெரிய அதிருப்தி. கடந்த முறை தேர்தலில் திமுக கிடைத்த ஓட்டுக்களை விட 50% குறைவான வாக்குகள் தான் அவர்கள் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் அதிமுகவுக்கு கடந்த முறை தேர்தலில் தோத்தது 3% வாக்கள் வித்தியாசத்துல தான் தோத்தோம். இந்த முறை நீங்க அதிமுகவுக்கு குறைந்தது 25% வாக்குகள், 30% வாக்குகள் அதிகரிக்கக்கூடும். அதுல திமுக வாக்குகள்ல 20% வாக்குகள் இவர் நம்ம விஜய் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இன்னும் நாம் தமிழர் எடுக்கலாம், பிரியலாம், அவருக்குன்னு ஒரு ஓட்டு வாங்கலாம். ஆனால் அது வந்து மக்கள் கடந்த முறை திமுகவுக்கு ஓட்டு போட்டவர்கள் பிரியும், ஓட்டு பிரியாதுன்னு சொல்லல. ஆனால் இந்த பிரச்சனை என்னன்னா, இந்த திமுகவுக்கு எதிரான அதிருப்தி என்பது இது மிகப்பெரிய அளவுல இருக்கு. கொஞ்சம் அதிருப்தி இல்ல. இந்த பர்சன்டேஜ் மோர் தென் 50% இருக்குது அதிருப்தி. அதுல வந்து சில சதவீதத்தை அவரு எடுக்கலாம்.
அப்படின்னு அதிமுக தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றீங்க.
நிச்சயமாக அதான் சொன்ன மாதிரியே அதிமுக அடுத்த வருஷம் மே மாசம் 1ஆம் தேதி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் நிச்சயமாக இருப்பார்.
ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
வணக்கம், நன்றி.